பாரதம் என்றைக்குமே வன்முறையில் போனதே கிடையாது. என்றைக்குமே அமைதிக்கு எடுத்த நாடு பாரத நாடு. வன்முறை என்பது என்றைக்குமே அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. அந்த காலத்திலே ராட்சசர்கள் அசுரர்கள் எல்லாம் சில பேர் இருந்தார்கள். இந்த காலத்திலே அதே போல் தீயவர்கள் நிறைய பேர் வளர்ந்து விட்டார்கள். அதற்கு அந்த காலத்திலே ராட்சச அசுரர்கள் இறைவனுடைய அருளை பெற்று அதனால் கெடுதல்களை செய்து மக்களுக்கு சிரமங்களை கொடுத்து துன்பப்பட்டு கடைசியிலே தேவதைகள் மூலமாகவோ இறைவன் மூலமாகவோ அவர்களுக்கு தகுந்த தண்டனை சிக்ஷனை கிடைத்தது. இப்பொழுது அரசியல் பின்னணியிலே வன்முறைகள் நிறைய வளர்ந்து கொண்டே வருகின்றன. அரசியல் என்றைக்கு நல்லதாக வருகிறதோ அன்றைக்கு வன்முறைகள் குறையும். பேச்சிலேயும் நடைமுறையிலையும் ஒன்றே ஒன்றாக என்றைக்கு வருகிறோமோ அன்றைக்கு தான் வன்முறைகள் எல்லாம் குறைந்து நல்ல வகையிலே எல்லாம் அமையும். எண்ணமும் வன்முறை செல்ல தூண்டவில்லை. எல்லாம் அரசியலுடைய பின்னணியிலையும் சில கூட்டங்களுடைய மக்களுடைய தூண்டுதலாலும் வரக்கூடியதாக அமைகிறதே தவிர நிஜமாக வன்முறை என்பது யார் மனதிலையும் கிடையாது. எல்லோரும் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவ்வப்போது தூண்டி விட்டு யாராவது கிளப்பி விட்டாங்கன்னா எல்லோரும் உடனே 5 நிமிஷம் குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டிலேயே நாமே கணவன் தம்பதியில் சாதுவாக இருக்கும். சில சமயம் கணவன் கோவம் வரும், சில சமயம் இருக்குது மனைவிக்கு கோவம் வரும். அதுவே வன்முறையாக வடிக்கிற வரைக்கும் கூட ஆயிடுறது. அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலைகள்லாம் இருக்கிறதுனால வீட்டில் இது மாதிரி வருது. நாட்டில் வர்றதுக்கு காரணம் அரசியல் பின்னணி. இந்த அரசியல் பின்னணியை மாற்றாத வரைக்கும் வன்முறை குறையுது மிக மிக குறைவு.